இசைவாது வென்ற படலம் அப்படின்னு, அதாவது மியூசிக் காம்படிஷன், அதில் ஜெயிக்க வச்சது. யாருக்கு காம்படிஷன் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த பாணபத்திரரோட மனைவி பாடினி அப்படின்னு பேர் அவளுக்கு. இந்த பாடினிங்கிற பேருக்கு ஏத்தாப்புல இவர் இவ்வளவு சங்கீத வித்வானா இருக்காருன்னா அந்த அம்மா அவருக்கு மேலே சங்கீத விதூஷகியா இருக்கா. இவ இருக்கிறதோட இல்லை, ராஜராஜ பாண்டியனோட ராஜாக்களுக்கு பல மனைவிகள் இருக்கா. அதுல ஒரு மனைவி, அவளும் ரொம்ப சங்கீதத்துல ரொம்ப கெட்டிக்காரி. அதுல ஆச்சரியம் என்னன்னா, இந்த ராஜராஜனுக்கு இந்த மனைவிட்ட தான் ரொம்ப அளவு கடந்த காதல் நேசம். அவ எது சொன்னாலும் அதுதான் கேட்பார், அப்படி இருக்கார். அப்படி இருக்கிறதே இவ பாணபத்தரோட மனைவி போய் சோமசுந்தர பெருமாள் பாடின்னு இருக்கா அப்படின்னா, ராணி பாண்டிய ராணி இவ வரா, இவ வந்தா ராணி வந்தாலேன்னு இவ பாட்டை நிறுத்தினா அவ பாடுறா, பாடினா அவளும் கெட்டிக்காரியா இருக்கிறதுனால பிரமாதமாக பாடுறா. இப்போ ரெண்டு பேரும் பாடின்னு இருக்கிறது என்ன ஆயிடுத்து, நேச்சுரலாக இருக்கிற அந்த ப்ரொஃபஷ்னல் ஜலசி வந்துடுது. நீ பெரிய பாடகியா, நான் பெரிய பாடகியா, நான் வந்து நான் தான் நன்னா பாடுவேனா, நீ தான் நன்னா பாடுவேனா அப்படின்னு இப்போ ரெண்டு பேருக்குள்ள தகராறு வந்துடுத்து. தகராறு வந்தது. ஆனால் ராணி என்ன பண்ணா, நேர ராஜராஜன் பாண்டிய ராஜாட்ட போய் சொன்னான், இருந்தாலும் இவ ரொம்ப எனக்கு தொந்தரவு பண்ணுறா, என்னை இன்சல்ட் பண்ணுறா, அதனால் அவளை எப்படியானும் பழி வாங்கணும், அதுக்கு நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு புருஷன்ட்ட வத்தி வச்சா. எனக்கு என்ன பண்ணுவியோ தெரியாது, அவளை அவமானப்படுத்தி அனுப்பணும், அவள் இனிமேல் பாடக்கூடாது, வாயை திறந்து பாடக்கூடாது, அதை மாதிரி அவமானப்படுத்தி அனுப்பணும், நீ அதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு ராணி சொன்னாலோ இல்லையோ, ராஜா உடனே பண்ணா, கவலைப்படாத, நான் அவளை எப்படியானும் பாட முடியாத பண்ணிடுறேன் அப்படின்ட்டு இவளை ஏதானும் போட்டிக்கு அனுப்பலாம், இவளோட யாரையும் போட்டி போட சொல்லி அதில் இவ தோற்று போயிட்டாள்னா இனிமேல் பாட முடியாத அளவுக்கு பந்தயம் வச்சுடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணா, ஈழத்திலேருந்து இருக்கிறதுலேயே உலக பிரசித்தமாக ஒரு பாடகி அப்படின்னு அந்த காலத்து யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுனான். அந்த அம்மாவை கூப்பிடுன்ட்டான், வரவழி டிக்கெட் வாங்கி அனுப்புங்க. அந்த ஈழ பாடகி வர சொன்னான். வந்தால் நேராக இவ ராஜா வந்து பார்த்தா, அவருக்கு தங்கறதுக்கு இடம்லாம் கொடுத்துருந்தா, அவள் பார்த்தா நூற்றுக்கணக்கான சிஷ்யாளோட ஒரே அமக்கலமாக வந்திருக்கா. ஹேமநாதன் வந்ததை விட அமக்கலமாக இருக்குது.
வந்தா உடனே சொன்னான், வேற ஒதுக்க அவன் என்ன நினச்சிட்டு இருக்கா, நம்மளை ஏதோ நம்ம பாட்டை கேட்டுட்டு ராஜா அரசவையில் பாட சொல்லி பாண்டிய சபையில் நமக்கு சன்மானம்லாம் கொடுக்கறதுக்கு தான் வர சொல்லியிருக்காருக்கும் அப்படின்னு வந்தா. வந்ததுக்கு அப்புறம் இங்கே பாண்டிய ராஜா சொன்னால், நீ வந்து பாடுவ, உன்னோட பெருமை எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும், நீ வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போ எங்கள் ஊரில் ஒரு பாடினி இருக்கா, அவள் இந்த பாண்டி நாட்டிலேயே அவள் தான் சிறந்த பாடகின்னு பேர் வாங்குறாப்புல அப்படி இருக்கா. அவளுக்கும் என்னோட மனைவிக்கும் ராணிக்கும் தகராறு, அதனால் அவளை எப்படியான பாட முடியாத வாயடைச்சுடணும். அதுக்காக நீ என்ன பண்ணு, நாளைக்கு நீ என்னோட அரசவையில் வந்து பாடு, அவளையும் எப்படியானு நான் இங்கே அரசவைக்கு வர சொல்லேன், எப்படியும் எல்லாரும் வரான்னா வருவா, வரத்தே நீ என்ன பண்ணு, வலியை அவள்கிட்ட வம்புக்கு இழுன்னா, வலியை வம்புக்கு இழுத்து அவளை உன்னோட போட்டிக்கு கூப்பிட்டு காம்படிஷனுக்கு கூப்பிட்டு அதில் அவளை தோக்கடிச்சு உனக்கு அடிமையாக்கிண்டு ஈழத்துக்கு அழிச்சுன்னு போயிடு. ராஜா இப்படி அவருக்கு பண்ண உடனே மறுநாளைக்கு ரா இவன் வந்து ஈழத்து பாடகி பாட போகிறான்னா எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சான். பாணபத்திரன் வீட்டுக்கு போய் அவள் இல்லாமல் வர சொல்லுன்னா சரின்னு அவ பாவம் யதார்த்தமாக வந்தா. வந்து பாடலாம் அப்படின்னா இவ பாடினா முதல்ல பாடுறதே எப்படி இருந்தான்னா அப்படியே பாண்டிய ராஜாலேருந்து அத்தனை பேரும் சொக்கி போயிட்டா, மெய் மறந்து போயிடுத்து இந்த ஈழத்து பாடகி பாட்டில் எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சோன்னா அவ சொன்னா வந்து இங்கே யாரோ பாடகிலாம் யாரான்னு இருக்கேளா அப்படின்னு பார்த்துட்டு வேணும்னே என்ன பண்ணா, இவ தான் ராஜா தான் எல்லாம் சொல்லி முன்னாலேயே பிளான்டாச்சு. இந்த பாணபத்திரன் பொண்டாட்டிகிட்ட அவள்கிட்ட வந்தா வந்து, நீ என்ன பாடுவியா, நீ பெரிய பாடகின்னு சொல்றியாள எல்லாரும் அப்படின்னு. அது சொன்னால், நான் தெரியாது, நான் ஏதோ சிவபெருமானுக்கு பாடின்னு இருக்கேன், தினம் கோவிலில் போய் பாடு, நீ கோவிலில் தான் பாடு, எங்கே தான் பாடு, எங்கே பாடினாலும் இசையை தெரிஞ்சிருக்கணுமோ இல்லையோ அப்படின்ட்டு உடனே என்ன, சரி அப்போது நீ பெரிய பாடகின்னா நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு. உடனே அவள் கிடுகிடுன்னு இதுனா உடனே இந்த பாட்டில் குத்தங்கள்லாம் என்னென்ன, குறையெல்லாம் என்ன இருக்குது, இந்த யாழுக்கு தெய்வம் யார், அப்புறம் உயிரெழுத்துக்கு எத்தனை மாத்திரை, மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, உயிர் மெய் எழுத்துக்கு எப்படின்னு வரிசையாக ஒரே கேள்வி மேலே கேள்வி கேட்டு இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லணும்.
இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அப்புறம் எனக்கு சமமாக உட்காந்து பாடலாம். இதுக்கெல்லாம் பதில் சொன்னீங்கன்னா ஒழுங்கா, அதுக்கப்புறம் நான் அலோவ் பண்ணினேன்னா எனக்கு உட்காந்து சமமாக பாடலாம். அப்படி பாடுறதே அதில் நீனா நானா பார்த்துருவோம், அதில் யார் ஜெயிச்சாக்க நான் உன்னை அடிமையாக்கிடுவேன், நிச்சயம் நான் தான் ஜெயிப்பேன், நான் உன்னை அடிமையாக்கிடுவேன் அப்படின்னு சவால் விட்டா. உடனே இந்த பாணபத்திரன் மனைவி சொன்னால், அவள் அடக்கமாக பேசினான், வரு நான் உன்னோட பேச்சு சண்டைக்கு வரல, வேணா பாட்டு சண்டைக்கு வரேன். உன்னோட பாடி நீயா நானான்னு பார்க்கணுன்னா நான் ரெடி வரேன். ஆனால் இந்த வேண்டாத பேச்செல்லாம் பேசின்னு இங்கே வம்பெடுத்து இருந்தாக்கா நான் வரமாட்டேன். இதுக்கு உன்னோட வாய் சண்டைக்கு நான் வரல, பாட்டுக்கு தான் வரேன் அப்படின்ட்டு. எனக்கு சோமசுந்தர பெருமான் இருக்கார், அவரோட அருள் இருக்குது, பாடின்னு இருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே எனக்கு தெய்வமாக என்னோட கணவர் இருக்கார், என்னோட கற்பு இருக்குது. அதனால் உன்னோட போட்டிக்கு மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நான் பாடுறதுக்கு ரெடி, எப்போ வச்சுக்கலாம்? நான் ரெடி சவாலுக்கு, எப்போ வச்சுக்கலான்னு. உடனே இவ சொன்னால் நாளைக்கு வச்சுக்கலான்னு. வரேன், நாளைக்கு வரேன் நான் அப்படின்னு. உடனே மறுநாளைக்கு பொழுது முடிஞ்சது. வந்தோம். வந்தால் எல்லாம் சபையெல்லாம் கூடியிருக்கு. முதல்ல இந்த ஈழத்து பாடகியை பாட சொல்லுன்னு நான் பாண்டியராஜா. அவள் பாட ஆரம்பித்தா. பாட ஆரம்பித்தா எல்லாரும் கேட்டுன்னு இருக்கா. அவள் பாடி முடித்தா. உடனே இவளை பாடு அப்படின்னா இவ பாடினா. இவ பாடினாக்க அத்தனை பேரும் மயங்கினா. மயங்கி அவையில் இருக்கிறவ எல்லாரும் என்ன பண்ணிட்டா, இவ பாட்டை பிரமாதமாக பாணபத்திரம் மனைவி பாடணுன்னு ஆஹா ஓஹோன்னு கை தட்டின்னு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இதை பார்த்தோன்னே பாண்டியராஜாவுக்கு மூஞ்சி சுருங்கி போச்சு. ஐயோ, இது என்ன, அதெல்லாம் மொத்தமாக சேர்ந்து இவளே ஜெயிச்சுட்டான்னு சொல்லிடும் போல இருக்கேன்னு. இதை எதிர்பார்க்கல பாண்டியன். இப்படி எதிர்பார்க்காத எல்லாரும் ம பக்கத்தில் இருக்கிற அரசவையில் இருக்கிறவெல்லாம் மந்திரிகள் எல்லாரும் இவ பாணபத்திரன் மனைவி பாடுறத வசதியாக சொன்னோன்னு அப்ரிஷியேட் பண்ணோன்னு அந்த ஈழத்து பாடகைக்கு மூஞ்சி சுருங்கி போயிடுத்து, ராஜாவுக்கு மூஞ்சி சுருங்கிச்சு. இப்படி மாஜ ராஜாவுக்கு சுருங்கிறதுன்னு உடனே குறிப்பால் ஒன்றுனா மந்திரிகள்லாம் உடனே என்ன பண்ணான்னா எல்லாரும் பிளேட்டை மாற்றினான். இவன் என்ன பண்றா, இருந்தாலும் இவளை விட அவன் என்ன பண்றான்னு உடனே திருப்பினான். வேடிக்கையாக இருக்குது. எப்பொழுதுமே மந்திரி சபைன்னா அப்படி தான் இருக்கும் போல இருக்கு.
எல்லாம் இப்போ சைடு மாறி எடுத்து. இதை பார்த்துருந்தா பாணபத்திர மனைவி, அவளுக்கு தூக்கி வாரி போட்டுது. அட பாவிங்களா, உங்களை மெய் மறந்து இத்தனை நேரம் அவ பாடுறதையும் கேட்டுன்னு தான் இருந்தது. உடனே நான் பின்னால் நான் பாடினேன், பாடிட்டு எல்லாரும் இப்போ சொல்லிட்டு இப்போ ராஜாவுக்கு வேற தினசா முகம் மாறிடுத்துன்னொன்னே நீங்கள் எல்லாரும் மாற்றிட்டேள் அப்படின்னா உடனே ராஜா பார்த்தான், இப்போ எல்லாரும் நம்ம கட்சிக்கு வந்தாச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா. இது ஒரு மாதிரி ரொம்ப டெலிகேட்டாக இருந்தது, ஒரு பெரிய பார்த்தா தெரியிறாப்புல இருந்தது. உடனே பாண்டியராஜா என்ன பண்ணா, சரி இப்போ இதில் யார் நன்னா இப்போ பாடினா வென்றான்னு இன்னைக்கு சொல்ல முடியல, அதனால் நாளைக்கு திருப்பி இன்னொரு ரவுண்டு வச்சுக்கலாம், அதில் தீர்மானம் பண்ணிடலாம் இதில் யார் ஜெயிச்சான்னு அப்படின்னா சபை கலைஞ்சதுன்னா ராஜா ஏன்னு போயிட்டான், ராஜராஜன் ஏன்னு உள்ளே போயிட்டான். இந்த பாடகி என்ன பண்ணா, சரி நாளைக்கு ஒன்று பார்த்துக்கிறேன் வருகை அப்படின்ட்டு அவளும் போயாச்சு. ஆனால் வீட்டுக்கு வரணும் வரத்தே பாணபத்திர மனைவிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இது என்ன நம்ம தான் ஜெயிக்கிறாங்கிறப்பல தெரியறது, மற்றவா அப்ரிஷியேட் பண்ணினத்துலேருந்தும் நமக்கு குறிப்பாலும் தெரிஞ்சது. ஆனால் ராஜாவுக்கு இதில் ஏதோ மாற்று கருத்துன்னு ஒன்று அவள்லாம் பயந்துன்னு அப்படி கட்சி மாறிட்டாளே அப்படின்ட்டு நேர வீட்டுக்கு போகாத கோவிலுக்கு போனால் போய் அவர்கிட்ட அழுதா, நான் பாட்டுக்கு சும்மா தான் கிடந்தேன், நானும் எங்கள் ஆத்துக்காரரும் பண்ணேன், எங்களுக்கு தெரிஞ்சது அவனுக்கு பாடின்னு என்ன பண்ணிருந்தோம், இப்போ அனாவசியமாக எங்களை ஒரு வம்புக்கு இழுத்து விட்டு அவள் என்னமோ ஒத்துக்கிறேன், ரொம்ப சிறந்த பாடகி தான், பிரமாதமாக இருக்க, எல்லாம் தெரியறது, ஒத்துக்கிறேன், எனக்கு அவளோட வாதம் பண்ணணும் அவளை வெல்லணுங்கிறதெல்லாம் எனக்கு அப்படி ஒரு ஆசை கிடையாது. இது என்னமோ தெரியல, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது, அவள் எப்படி இந்த பாண்டிய நாட்டுக்கு வந்தால் எப்படி இதுக்கு என்னை தேர்ந்தெடுத்து என்கிட்ட வந்து வம்பு பண்ணால் தெரியல, ஆனால் நாளைக்கோ திருப்பி பாடி இது என்னவோ அப்படின்னு சொல்கிறா, அதில் யார் தோற்று போகிறாளோ அவளுக்கு அடிமை, ஜெயிக்கிறவாளுக்குன்னு இருக்கு. இது எப்படி முடிய போகிறதுன்னு தெரியல. அதனால் உன்னை நம்பின்னு இருக்கோம், நான் கற்போடு இருக்கிறது சத்தியமாக இருந்தால், உங்ககிட்ட பக்தி இருக்கிறது உண்மையாக இருந்தால் என்னை காப்பாற்ற வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு அழுதா. உடனே அசரீரியாக சொன்னார், பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்ட்டு, நாளைக்கு பார்க்கலாம், பயப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு அசரீரி சொல்லிட்டு, இந்த அசரீரியில் வந்தோடனே இவளுக்கு ஒரு ஆறுதல் ஏற்பட்டது. வீட்டுக்கு வந்தாச்சு, படுத்துண்டா. மறுநாளைக்கு சபை கூட போகிறது. சபை கூட போகிறது அப்படின்னா ரெண்டு பேரும் வர வரணும் அப்படிங்கிறது.
வந்தோடனே பாண்டிய சபையில் பாணபத்திரன் மனைவி என்ன சொன்னால், நேத்திக்கு இங்கே தான் பாடினோம், பாடுறதே எல்லாரும் முதல்ல என்னோட பாட்டை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால், ஆனால் என்னமோ காரணத்தினால உன் கருத்து வேற இருந்தது, அவளும் கருத்தை மாற்றினுட்டா, அதனால எனக்கு இந்த இடத்துல பாடினா நியாயம் கிடைக்குமான்னு தெரியல. நீ தராசு கோல் மாதிரி இருந்து முள் மாதிரி இருந்து நியாயம் வழங்க வேண்டியது காவலனான உன்னோட கடமை. அப்படி இருக்கிறதே இங்கே நியாயம் கிடைக்குமாங்கிறதுல எனக்கு ஐயப்பாடாக இருக்குது. அதனால இங்கே பாடாத வேற இடத்துல பாடணும்னு இப்படி ஓப்பனாக ஒரு சொல்கிறதே ராஜாவால் என்ன பண்ண முடியும்? உடனே இப்படி சொன்னால் என்ன பண்ணுறது? அப்போ வேற எங்கே பாடினா உனக்கு நியாயம் கிடைக்குன்னு இருக்கு, எங்கே பாடணும் அப்படின்னார். என்னோட இறைவனான சோமசுந்தர பெருமான் சந்நிதியில் பாடணும், கோவிலில் அவர் முன்னால் பாடணும். இப்போ அவர் முன்னால் பாடணும் அப்படின்னோடனே ராஜாவால் மறுக்க முடியல. அவ்வளோதானே, இடத்த மாற்றினா போச்சு, அங்கே வந்து பாடலாம் அப்படின்னு. இங்கேருந்து எல்லாரும் அங்கே போவோன்னு எல்லாரும் அங்கே போயாச்சு கோவிலுக்கு. கோவிலில் போய் எல்லாரும் உட்காந்துட்டா இவ சாமியை நமஸ்காரம் பண்ணா, இப்போ நீ தான் சாட்சி, இப்போ சபை எல்லாரும் வந்திருக்கா, நேத்திக்கு நடந்தாப்புல நடந்துடக்கூடாது, எது நியாயமோ எது சரியோ அதுக்கு தீர்ப்பு கூறு. நான் வந்து நான் தான் ஜெயிக்கணும் நீ தான் ஜெயிக்கணும் எதுவும் சொல்லலை, உன் சன்னதியில் பாடுறோம், இதில் எது கரெக்டு, யார் ஜெயிச்சா யாரோட இசை உயர்ந்ததுங்கிறத நீ தான் சொல்லணும் அப்படின்னு வேண்டின்ட்டு இவ என்ன பண்ணுறா, முதல்ல அவளை பாட சொன்னா, அப்புறம் இவ பாடினா. இப்படி இவ சொல்லி வந்தோடனே இங்கே கோவிலுக்கு வந்தோடனே என்ன பண்ணிட்டார்னு எல்லாரும் கோவிலில் வந்து கூடியிருக்கா இல்லையா, அதில் கலைஞர்கள்லாம் இசைக்கலைஞர்கள்லாம் எல்லாரும் அறிஞர்கள்லாம் வந்திருக்கா. அதில் ஒரு ஆளாக ஒருத்தர் வந்து உட்காந்து நடுப்புற சுந்தரேச பெருமான் அவர் உட்காந்துட்டார் ஒரு வித்வானா. அப்போது உடனே இந்த பாணபத்திர மனைவி சொன்னால், இப்போ ஆனால் இந்த போட்டியில் நாங்கள் ரெண்டு பேரும் பாடுவோம், இதில் யாரானும் ஒருத்தர் ஏந்துண்டு என் பாட்டை நன்னா இருக்குன்னு சொன்னாலும் அதுதான் தீர்ப்புன்னு நீ ஒத்துக்கணும்னு, அதுதான் தீர்ப்புன்னு ஒத்துக்கணும். ஏன்னா நேற்றுக்கு எல்லாருமே சொன்னால் என்னோட நன்னா இருந்ததுன்னு, ஆனால் நீ சொல்லலை உனக்கு பிடிக்கலன்னு எல்லாரும் மாறின்னு விட்டா, அதனால் அவளோட ஒரிஜினல் அபிப்பிராயம் அது இல்லை. இன்னைக்கு அப்படி ஆயிடக்கூடாது. இதில் யாரானும் இருக்கிற கூட்டத்தில் ஒருத்தர் நன்னா இருக்குன்னு சொன்னாலும் அதை தான் நீ ஒத்துக்கணும் என்னன்னு. ராஜா இது மாதிரி ஒரு நிர்பந்தம் வரத்தையே ரொம்ப ஓப்பனாக தன்னோட ஒரு பட்சபாதமாக இருக்குங்கிறத காமிச்சிக்கவும் முடியாது. அதனால் என்ன பண்ணேன்னு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு. அதுக்கு தான் ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காரு நடுப்புற.
ரெண்டு பேரும் பாடினா, ஈழத்து பாடி பாடி முடித்தா பாணபத்திரன் மனைவி பாடினா. இது பாடினாக்க என்ன ஆயிடுத்து, நடுப்புற யாரோ ஒருத்தர் ஏந்துண்டு நன்னா இருக்குன்னு சொன்னாலோ அதுதான் தீர்ப்புன்னு சொன்னாலா, இப்போ யாரு நன்னா இருக்குன்னு தலையாட்டி சொன்னான்னார் பாண்டிய ராஜா சொன்னான். அவன் உட்காந்துன்னு கேட்டுட்டே இருந்தவன் இவர் என்ன பண்ணாரான்னார், அந்த ஆளா வந்திருக்காரு வித்வானா, உக்காண்டவர் நேராக அவனையே பார்த்தார். பார்த்தாரோ இல்லையோ அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மனசு மாறி கொடுத்து மனசு மாறி கொடுத்து. அதனால அவனே அறியாத என்ன பண்ணிட்டான்னு, சபாஷ் ஆஹா பிரமாதம் அப்படின்னா அவ்வளவுதான். அத்தனை பேரும் ஆஹா ஆஹான்னா சபாஷ்னா எல்லாம் அவ்வளவுதான், தீர்ப்பாயிடுத்து. ஏன்னா ஈழத்துக்காரிக்கு மூஞ்சி சார்ந்து போயிடுத்து, என்னைய அது மெனக்கட்டு இப்படி கடைசியில் ஆயிடுத்து. உடனே பாண்டியராஜா ஏந்துண்டான், உடனே முத்து மாலையை கொண்டு வான்னா எல்லாத்தையும் கொண்டு வந்தான். பாணபத்திர மனைவிக்கு கழுத்தில் போடுன்னா, இவளுக்கு என்ன வெகுமதி உண்டோ அத்தனையும் கொடுன்னா, நீ தான் ஜெயிச்ச அப்படின்னுட்டு என்ன பண்ணான்னா ஆளை கூப்பிட்டான். பெண் சேவர்கள்ட்டு பாணபத்திர மனைவியை தூக்கி இந்த ஈழத்து கல்லை தோளில் உட்காத்தி வையின்னா, அது அதாவது தோற்று போனவ ஜெயிச்சவாளை தோளில் சுமக்கணும், அது ஒரு சம்பிரதாயம். அவளை தூக்கி மேலே உட்காத்தி வை அப்படின்னா இவளை தூக்கி அவ இடு மேலே தூக்கி உட்காத்தி வச்சாச்சு. இது உட்காத்தி வச்சோன்னு நடுப்புற இருந்தவர் ஏந்துட்டார். ஏந்துட்டு சபாஷ் இதுக்கு தான் வந்தேன், சபாஷ் இதுக்கு தான் வந்தேன்னர். தடார்னு மறைஞ்சு போயிட்டார். இதை பார்த்து இந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. யாரோ ஆள் வந்திருக்காக்கும் அப்படின்னா யார் வந்திருக்கா, இவ தான் வந்திருக்கா. அதுக்கப்புறம் இவளோட பெருமை தெரிஞ்சுது, பாண்டியனோட சூழ்ச்சி தெரிஞ்சுது, எல்லாம் தெரிஞ்சு அப்புறம் பாண்டிய ராஜா அதுக்கு உண்டான தன்னோட தவறை உணர்ந்து தான் இப்போ அவர் அறியாத. அப்புறம் பாண்டியராஜா என்ன பண்ணான்னா, நான் இவ்வளவு பிளான் பண்ணேன், கடைசியில் எப்படி என் வாயாலே வந்தது நன்னா இருந்ததுன்னு, யார் புத்தியை மாற்றினான்னு தெரியலன்னு. யார் புத்தியை மாற்றுவா, அதுக்கு தானே வந்து உட்காந்துருக்கார். இப்படி அவளுக்கு இந்த அவளோட போட்டியில் ஜெயிக்க வச்சது. இப்படி கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் எல்லாரையும் இவர் போய் எப்படியெல்லாம் பண்ணியிருக்கார் அப்படின்னு தெரியறது. அப்படி இருக்கிற அவரோட நாற்பத்தி அஞ்சாவது திருவிளையாடல்.